Hi, welcome to Prabhas Gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட். ஓ, இடும்பன்காரியா? எப்போயோ கேட்ட மாதிரி இருக்குதே. இடும்பன்காரி அப்போ ஒரு வித்தியாசமான காரியம் செஞ்சான். தன்னுடைய விரிச்ச கைகள் ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு குப்புரிச்சு வச்சுக்கிட்டு ரெண்டு ஓர கட்டை விரலையும் விரிச்சு காட்டினா. காட்டிக்கிட்டே திருமலையப்பரோட முகத்தை பார்த்தான். அப்பனே, இது என்ன சமிக்ஞை, எனக்கு விளங்கலையே அப்படின்னு திருமலை சொல்றாரு. அப்போ இடும்பன்காரியனுடைய அந்த கருத்த முகம் மேலும் கருத்து புருவங்கள்லாம் ஒரு மாதிரி நெரிக்க ஆரம்பிச்சுது. நானா? நான் ஒன்றும் சமைக்க செய்யலையே அப்படின்னு சொன்னா. செஞ்ச செஞ்ச நான் தான் பார்த்தேனே. பரதநாட்டிய சாஸ்திரத்துல திருமாலோட முத அவதாரத்துக்கு ஒரு அஸ்தம் பிடிக்கிறது உண்டு, அந்த மாதிரி செஞ்சியே. திருமாலோட முத அவதாரம் அப்படின்னா என்ன? விஷ்ணுவோட முத அவதாரம் தெரியாதா? மச்சாவதாரம். மீனை சொல்றீங்களா? ஆமா அப்பனே, ஆமா. நல்ல வேலை சாமி, உங்க கண்ணே விசித்திரமான கண்ணா இருக்குது. வெறும் மரத்திலேயே வேதாளம் தெரியுது, என் வெறும் கையிலேயே மச்சாவதாரம் தெரியுது. ஒருவேளை மீன் பேர்ல சாமியாருக்கு ஆசை அதிகமோ? சேச்சே, அந்த மாதிரி எல்லாம் சொல்லாத அப்பனே, அது போனா போகட்டும். நம்மோட படகுல ஒரு வீர சைவர் வந்தாரே, அவரு எந்த பக்கம் போனாரு பாத்தியா? காமல் என்ன பார்த்தேன். நான் குதிரை வாங்க போன பக்கம்தான் அவரு வந்தாரு. உங்களை பத்தி திட்டிக்கிட்டே வந்தாரு. என்னன்னு என்னைய திட்டினாரு? மறுபடியும் அந்த வீர சைவர் பார்த்தா உங்க முன் குடுமிய சிரைச்சு தலைய மொட்டை அடிச்சு, ஓஹோ, அந்த வேலை கூட அவருக்கு தெரியுமா? உங்க திருமேனியில் இருக்கிற நாமத்தை எல்லாம் அழிச்சு திருநீரை பூசி விட்டுருவாராம். அப்படின்னு அவரை கட்டாயம் பார்த்தே ஆகணும். அவருக்கு எந்த ஊரு உனக்கு தெரியுமா? அவருக்கு புள்ளிருக்கும் வேலூர்னு அவரே சொன்னாரே. இந்த வீரசைவரை போய் பார்த்துட்டு தான் மறு காரியம். அப்பனே, நீ எங்க போக போற? ஒருவேளை நீயும் அந்த வழியில வரப்போறியா? இல்ல இல்ல, நான் எதுக்கு அங்க வரப்போறேன்? திரும்ப கொள்ளிடத்தை தாண்டி கடம்பூருக்கு தான் போக போறேன். இல்லாட்டினா என் எஜமானர் கண்ணை பிடிக்கிற மாட்டாரா அப்படின்னு உடனே திரும்பு. படகு புறப்பட போகுது. இடும்பன்காரி திரும்பி பார்த்தப்போ ஆழ்வார்க்கடியார் சொன்னது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுது. படகும் புறப்படக்கூடிய தருவாயில தான் இருந்துச்சு. சரி சாமியாரே, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு படகு துறையை நோக்கி விரைஞ்சு போனா. பாதி வழியில ஒரு தடவை திரும்பி பாக்குறான். அதுக்குள்ள இந்த ஆழ்வார்க்கடியார் ஒரு விந்தையான காரியம் செஞ்சாரு. மள மளன்னு அந்த அரச மரத்தின் மேல ஏறி கிளைகள் படர்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல பாஞ்சு போய் உட்கார்ந்துட்டாரு. அதனால இடும்பன்காரியனுடைய கண்ணோட்டத்துல அவர் விழல. இடும்பன்காரி வந்து நதியோட பரிசல் துறையை அடைஞ்சான். படகோட்டியில ஒருத்தன், கரைக்கு போறியாப்பா அப்படின்னு கேட்டான். இல்ல, அடுத்த படகுல வரப்போறேன், நீ போ அப்படின்னு சொன்னா இடும்பன்காரி. அடே, இவ்வளவுதானா? வர்ற வேகத்தை பார்த்துட்டு நான் படகெல்லாம் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி ஓடக்காரன் கோல் போட்டு ஓடத்தை நதியில செலுத்திட்டான். இதுக்குள்ள அரச மரத்தோட நடு மத்தி வரைக்கும் ஏறி நல்லா அமர்ந்துகிட்டு திருமலை வந்து, ஓஹோ, நான் நினைச்சது சரியா போச்சு, இவன் படகுல ஏறல, திரும்பி தான் வரப்போறான், வந்தப்புறம் எந்த பக்கம் போறான்னு பார்க்கணும். Okay, bye.